மங்களதாமா
radha_mana_mogana மேகஷ்யாமா மங்களதாமா.
radha_mana_mogana மேகஷ்யாம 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 மங்களதாமா.
விட்டல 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 panduranga
விட்டல விட்டல panduranga.
விட்டல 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 panduranga.
விட்டல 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 panduranga.
விட்டல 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 panduranga.
விட்டல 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 panduranga.
போலா விட்டல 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 panduranga.
விட்டல விட்டல panduranga.
போலா விட்டல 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 panduranga.
விட்டல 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 panduranga.
ராகி தந்திரா ராகி தந்திரா ஓ
ராகி தந்திரா ராகி தந்திரா ஓ
ராகி தந்திரா ಭಿಕ್ಷಕೆ ರಾಗಿ ತಂದಿರಾ ಓ
ராகி தந்திரா ಭಿಕ್ಷಕೆ ராகி தந்திரா ஓ
ಯೋಗ್ಯರಾಗಿ ಭೋಗ್ಯರಾಗಿ ಭಾಗ್ಯವಂತವರಾಗಿ.
ಯೋಗ್ಯರಾಗಿ ಭೋಗ್ಯರಾಗಿ ಭಾಗ್ಯವಂತವರಾಗಿ.
ಯೋಗ್ಯರಾಗಿ ಭೋಗ್ಯರಾಗಿ ಭಾಗ್ಯವಂತವರಾಗಿ.
ಯೋಗ್ಯರಾಗಿ ಭೋಗ್ಯರಾಗಿ ಭಾಗ್ಯವಂತವರಾಗಿ.
ರಾಗಿ ತಂದಿರಾ ಭಿಕ್ಷಕೆ ರಾಗಿ ತಂದಿರಾ ಓ
ರಾಗಿ ತಂದಿರಾ ಭಿಕ್ಷಕೆ ರಾಗಿ ತಂದಿರಾ ಓ
ಬೋಲಾ ವಿಠಲ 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 panduranga.
ವಿಠಲ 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 panduranga.
ಬೋಲಾ ವಿಠಲ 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 panduranga.
ವಿಠಲ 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 panduranga.
ವಿಠಲ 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 panduranga.
ವಿಠಲ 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 panduranga.
ಬೋಲಾ ವಿಠಲ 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 panduranga.
விட்டல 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 pandurang
போலா விட்டல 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 panduranga.
விட்டல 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 panduranga.
ಅನ್ನದಾನವ ಮಾಡುವರಾಗಿ ಅನ್ಯಛತ್ರದ ನೀಟವರಾಗಿ ಅನ್ಯ ವಾರ್ತೆಯ ವೀಟವರಾಗಿ ಅನುದಿನ ಭಜನೆಯ ಮಾಡುವರಾಗಿ ರಾಗಿ ತಂದಿರ ಭಿಕ್ಷಕ್ಕೆ ರಾಗಿ ತಂದಿರ ಓ
ರಾಗಿ ತಂದಿರಾ ಭಿಕ್ಷಕ್ಕೆ ರಾಗಿ ತಂದಿರಾ.
ಬೋಲಾ ವಿಠಲ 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 panduranga.
விட்டல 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 panduranga.
ಬೋಲಾ ವಿಠಲ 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 panduranga.
விட்டல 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 panduranga.
ವಿಠಲ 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 panduranga.
விட்டல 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 panduranga.
ಬೋಲಾ ವಿಠಲ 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 panduranga.
விட்டல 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 panduranga.
ಬೋಲಾ ವಿಠಲ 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 panduranga.
விட்டல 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 panduranga.
புரந்தரதாசர் புரந்தரதாசர்ங்கிற பக்தர் உஞ்சவர்த்திக்கு வர்றார். உஞ்சவர்த்திக்கு வர காலத்துல ஒவ்வொரு ஆமா பிக்ஷை எடுத்துன்னு வர்றார். ஒரு ஆத்துல வந்து பகவதி பிக்ஷாந்தேயி நிக்கிறார். உஞ்சவர்த்தி எடுத்துட்டு வர்றார், நிக்கிறார். பகவன் நாமாவை சொல்லிட்டு வர்றார். அந்த ஆத்து வாசல்ல நிக்கிறார். உள்ள இருக்கிற அந்த அம்மாவுக்கு படபடன்னு இருக்கு. ஏன்னா பாகவதர் வந்திருக்கார், உஞ்சவர்த்திக்கு வந்திருக்கா, ஏதாவது ஒண்ணு சமர்ப்பணம் பண்ணணுமே, என்ன இருக்குன்னு பார்த்தா ஒண்ணுமே இல்லை. அவாத்திலேயே ஒரு வாரம் அடுப்பு மூட்டி ஒரு வாரம் ஆயிடுது. ஆனா அந்த பாகவதருக்கோ ஏதோ ஒண்ணு கொடுத்தாங்க. என்ன பண்ணலான்னு பார்த்தா இருக்கிற டப்பாவெல்லாம் உருட்டி பாக்குறா, எதுலயும் இல்ல. ஒரே ஒரு டப்பால என்னைக்கோ வச்ச ராகி இருந்துதான். அவளுக்கு தெரியாது, தெரிஞ்சிருந்தா அதை ஒரு வேளைக்கு வச்சு சாப்பிட்டுருப்பா அவ. உடனே பார்த்து இதுவாவது கிடைச்சதே அந்த பாகவதருடைய உஞ்சவர்த்தியில போடுறதுக்கு, இதை நம்ம சமர்ப்பணம் பண்ணுவோம்னு மனசுகந்து அதை கொண்டு வந்து போடுறான். அப்படி அக்ஷய பாத்திரத்துல அந்த ராகிய போடுறா. அது எப்படி இருக்குன்னா கட்டி பிடிச்சு போய் கிடக்கு. பல மாசம் ஆயிடுத்து கட்டி பிடிச்சு கிடக்குது. அப்படி அந்த குடுக்கணுங்கிற எண்ணத்தினால கொண்டு வந்து போட்டுட்டா, தலையை குனிஞ்சிட்டு அப்படி போட்டுட்டு சமர்ப்பணம் பண்ணிவிட்டு அவளுடைய கண்ணிலேந்து புறப்பட்ட தண்ணீர் என்னாச்சுன்னா அந்த புரந்தரதாசருடைய காலில் போய் விழுந்துதான்.
உடனே பாகவதர் பார்த்தார், ஏன் அழறமா, ஏன் எதற்காக அழற நீ? இல்ல, இப்படி ஒரு பரம பாகவதர் உஞ்சவர்த்திக்கு வந்திருக்கேள், உங்களுக்கு சமர்ப்பணம் பண்ண ஒண்ணுமே இல்லையே, அதை நினைச்சு வருத்தப்பட்டேன்னா. இதே போல ஆச்சாரியாலும் இது போல பிரம்மச்சரியாசிரமத்துல இருக்கிற காலத்துல பிக்ஷைக்கு வரார். பவதி பிக்ஷாந்தேகின்னு ஒரு ஆத்து வாசல்ல நிக்கிறார் ஆதிசங்கர பகவத்பாதாச்சாரியார். இதே போலதான் அந்த அம்மா ஆத்துல ஒண்ணுமே இல்லை, ஏதோ ஒரு வஸ்து இருந்தது, கொண்டு வந்து சமர்ப்பணம் பண்ணினா என்னன்னா நெல்லிக்கனி, எதுவுமே போட முடியல. இவர் எப்படி ராகிய போட்டாலோ அது போல அந்த அம்மா நெல்லிக்கனியை சமர்ப்பணம் பண்ணினான். ஆச்சாரியால் நமஸ்காரம் பண்ணி ஒரே அழுக, என்னன்னா உங்களுக்கு இதுதான் எனக்கு போட கிடைச்சது. உடனே ஆச்சாரியால் கூப்பிட்டார், அவதார் ஸ்வயம் பரமேஸ்வரன் இல்லையா, அவதார புருஷர் இல்லையா? உடனே என்ன பண்ணார்னார், இந்த அம்பாளை கூப்பிட்டார். கூப்பிட்டு ஏன் இந்த பக் இந்த அம்மா கொடுக்கணுங்கிற எண்ணம் இருக்கு, ஆனா கொடுக்க வஸ்து இல்லை, இந்த அம்மாவுக்கு ஐஸ்வர்யத்தை கொடுன்னார். உடனே அவ சொன்னா, எல்லாம் சரிதான், ஆனா இந்த அம்மாவுடைய கணக்கு எப்படி இருக்குன்னா, புனா புரா அனர்த்திச்ச அனர்த்தித அலக்ஷ்மீ சைகி அநாதைகி கிருபணைக கிருபணைரிகா, இருக்கிற காலத்துல தான் மட்டுமே கதவை சாத்திண்டு நிறைய சாப்பிட்டாச்சு, ஒருத்தர் கூட தான தர்மம் பண்ணல, தானே கதவை சாத்திண்டு எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டா. அதனால என்ன ஆச்சுன்னா இந்த அவத்த இந்த ஜென்மால அவளுக்கு இதுதான் கஷ்டப்படணுங்கிறது அந்த விதி. கொடுத்த காலத்துல நிறைய கொடுத்து பழகிருந்தா இன்னும் மேல செழிப்பா வரும். இருக்கிற காலத்துல தான் மட்டும் தன் குடும்பத்தை வச்சுன்னு கதவை சாத்தின்னு சாப்பிட்டதுனாலேயே ஒரு ரூபா தான தர்மம் கிடையாது. இப்படி இருந்ததுனாலே என்ன ஆச்சுன்னா அவளுடைய கணக்கு இதுதான், இந்த அவளுடைய இந்த ஜென்மால அவளுக்கு இவ்வளவுதான். உடனே ஆச்சாரியால் பார்த்தார், அவ இப்ப என்னுடைய அக்ஷய பாத்திரத்துல போட்டாலோனோ இதுக்கு என்னென்ன, இதுக்கு ஒரு பலன் உண்டோனோ, இல்லாத காலத்துல எனக்கு போட்டாலோனோ அதற்கு கணக்கு சரி பண்ணணுமே, அதுக்கு என்ன கொடுக்கணுமோ அதை கொடுன்னார். அது இப்ப கிடையாது. குபேரன் சொன்னா அதெல்லாம் கணக்கு பார்த்து அடுத்தது பின்ப பின்னோக்கி வரும், அது இப்ப உடனே கொடுக்க முடியாது. ஆச்சாரியால் சொன்னால் பின்னாடி எல்லாம் கிடையாது. எப்போ ஒருத்தி தர்மத்தை நம்பி அந்த நெல்லிக்கனியை போட்டாலோ அவளுக்கு ஏத்த க்ஷணம் உடனே அவளுக்கு இந்த பலனை கொடுத்தாகணும். நீ தாரிதத்திலேருந்து அவளை விடுபட வைக்க.
உடனே ஆச்சாரியால் ஸ்தோத்திரம் பண்றார். கனகாமலக ஸ்தோத்திரம்னு ஒரு ஸ்தோத்திரத்தை பண்றார். பண்ண உடனே என்ன ஆச்சுன்னா ஆத்துக்குள்ளாலேயே அந்த அம்மாவால போக முடியல. நெல்லிக்கனியா இருக்கு. சாதாரண நெல்லிக்கனியா இருந்தா அடுத்த வேளை அழுகி போயிடும். என்ன நெல்லிக்கனினா தங்க நெல்லிக்கனியா இருந்ததாம். உடனே அம்பாள் அந்த வாக்குக்கு அனுகிரகம் பண்றா. அதே போல இங்க புரந்தரதாசர் இப்படி பிரார்த்தனை பண்ணோன்னே குபேரன் வருஷிச்சுட்டா அம்பாளும் வருஷிக்கிறான். எதற்காக அந்த அனுகிரகம்னா அந்த இந்த அம்மாவுக்கு நீ கொடுத்தாகணும். எதுக்காக கொடுக்கணும்னா என்னும் இல்லாத காட்டத்துல காலத்துல என்னுடைய அக்ஷய பாத்திரத்துல இதை போட்டாலோனோ இதற்குண்டான பலனை இப்ப கொடு. அப்பதான் இந்த பாட்டை பாடுறார். அன்னதானவ மாடுவராகி அந்நிய சக்கத நீட்டவராகி அங்கி ராகி ராகின்னு வந்துட்டே இருக்கு. இந்த இந்த தானத்துக்கு உண்டான பலனை நீங்க பண்ணிதான் ஆகணும்னு இவர் பிரார்த்தனை பண்ண உடனே பகவான் அனுகிரகம் பண்ணார். அதனால இந்த பாட்டு முழுக்க ராகி ராகின்னு வந்துட்டே இருக்கு. புரந்தரதாசர் பண்ணின கீர்த்தனம். விட்டல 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 பாண்டுரங்கா,
விட்டல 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 பாண்டுரங்கா,
விட்டல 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 பாண்டுரங்கா,
விட்டல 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 பாண்டுரங்கா,
போலா விட்டல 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 பாண்டுரங்கா.
விட்டல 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 பாண்டுரங்கா.
ಗುರು ಕಾರುಣ್ಯ ಪಡೆದವರಾಗಿ ಗುರುವಿನ ಮರ್ಮದ ತಿಳಿದವರಾಗಿ ಗುರುವಿನ ಪಾದ ಸ್ಪರ್ಶುವರಾಗಿ ಪರಮ ಪುಣ್ಯದ ಮಾಡುವರಾಗಿ ರಾಗಿ ತಂದಿರ ಭಿಕ್ಷಕೆ ರಾಗಿ ತಂದಿರ ಓ
ರಾಗಿ ತಂದಿರಾ ಭಿಕ್ಷಕ್ಕೆ ರಾಗಿ ತಂದಿರಾ.
ವಿಠಲ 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 ಪಾಂಡುರಂಗ,
ವಿಠಲ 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 ಪಾಂಡುರಂಗ,
ಬೋಲಾ ವಿಠಲ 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 ಪಾಂಡುರಂಗ,
ವಿಠಲ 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 ಪಾಂಡುರಂಗ,
ಬೋಲಾ ವಿಠಲ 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 ಪಾಂಡುರಂಗ,
ವಿಠಲ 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 ಪಾಂಡುರಂಗ,
ಹರೇ ವಿಠಲ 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 ಪಾಂಡುರಂಗ,
ವಿಠಲ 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 ಪಾಂಡುರಂಗ.
ಬೋಲಾ ವಿಠಲ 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 ಪಾಂಡುರಂಗ. ನೆನ ಸದಾ ಸ್ಪರ್ಶುವರಾಗಿ ಉಡುಪಿಗೆ ಬಾಗೋರಂತರವಾಗಿ ಕರಕಲ ಸಂಸಾರ ನೀಕುವರಾಗಿ ಪುರಂದರ ವಿಠಲನ ಸೇವಿಪರಾಗಿ ರಾಗಿ.
ತಂದಿರಾ ಭಿಕ್ಷಕ್ಕೆ ರಾಗಿ ತಂದಿರಾ, ಓ ರಾಗಿ ತಂದಿರಾ, ಭಿಕ್ಷಕ್ಕೆ ರಾಗಿ ತಂದಿರಾ.
ವಿಠಲ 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 ಪಾಂಡುರಂಗ,
ವಿಠಲ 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 ಪಾಂಡುರಂಗ,
ಬೋಲಾ ವಿಠಲ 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 ಪಾಂಡುರಂಗ,
ವಿಠಲ ವಿಠಲ ಪಾಂಡುರಂಗ,
ಬೋಲಾ ವಿಠಲ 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 ಪಾಂಡುರಂಗ.
ವಿಠಲ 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 ಪಾಂಡುರಂಗ.
விட்டல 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 பாண்டுரங்கா
விட்டல விட்டல பாண்டுரங்கா
விட்டல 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 பாண்டுரங்கா
விட்டல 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 பாண்டுரங்கா
விட்டல பாண்டுரங்கா போலா விட்டல பாண்டுரங்கா விட்டல பாண்டுரங்கா விட்டல பாண்டுரங்கா விட்டல பாண்டுரங்கா ஹரே விட்டல பாண்டுரங்கா விட்டல பாண்டுரங்கா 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 பாண்டுரங்கா.
பாண்டுரங்கா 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 பாண்டுரங்கா
போலா புண்டலீ கவரதா.
விட்டலே.